ஓவர் குடி, ஆபாச பேச்சு, வேட்டியை அவுத்து நிர்வாணமா நின்ன ஜெயிலர் பட வில்லன் விநாயகம். மலையாள சினிமாவுல சிறந்த நடிகர்கள்ல ஒருத்தர் விநாயகன். இவர் ஒரு படத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாலே அவரோட கதாபாத்திரத்துக்காகவே படங்களை பார்க்க போகக்கூடிய ரசிகர்கள் கூட்டம் இருக்குது. இவரோட அட்டகாசமான நடிப்புக்கு சிறந்த நடிகருக்கான மாநில விருதை கேரள மாநில அரசு வழங்கியிருக்கு. சினிமாவுல இவரோட நடிப்புக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்குதோ, சினிமாவை கடந்து சமூகத்துல இவருக்கு அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் இல்ல. காரணம் ஓவர் போதையில செய்யக்கூடிய அளப்பறைகள் தான். போதையில இவர் செஞ்ச பல சம்பவங்கள் தொடர்பான வீடியோக்கள் இணையத்துல இன்னைக்கும் இருக்குது. இப்படியான நிலையில இவர் போதையில நிர்வாணமா நின்ன வீடியோ ஒண்ணு இணையத்துல வேகமா பரவிக்கிட்டு வருது. மலையாள சினிமாவோட சர்ச்சைக்குரிய நடிகர் அப்படின்னு சொன்னா அது விநாயகன் தான். சினிமாவுல சிறப்பா நடிக்கக்கூடிய அவரு சமூகத்துல பொறுப்பற்ற நபராவே இருக்கிறாரு. அதாவது அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டோம், அது பத்தி யாரும் கேள்வி கேட்க முடியாது, அது அவரோட சுதந்திரம். ஆனா அவரோட நடவடிக்கைகள் மத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய வகையில இருக்கும்போது அவரோட நடவடிக்கைகள் பத்தி விமர்சிக்காம இருக்க முடியல அப்படின்னு நிறைய பேரும் சொல்றாங்க. சமீபத்துல கூட இவரு விமான நிலையத்துல சட்டை இல்லாம உட்கார்ந்துகிட்டு விமான நிலைய ஊழியர்கள் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டாரு. இதனால் அவரு கைது செய்யப்பட்டு அதுக்கு பின்னாடி விடுவிக்கப்பட்டாரு. விநாயகன் எங்க போனாலும் அங்க போதையில ஏதாவது பிரச்சனையை இழுத்து விட்டுடுறாரு. இதனாலேயே பல தயாரிப்பாளர்களும் இயக்குனர்களும் அவரை அவங்களோட படத்துல கமிட் பண்ண யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓவர் குடி, போதையில அளப்பற, மக்களுக்கு தொந்தரவு அப்படின்னு தொடர்ந்து மோசமான முன் உதாரணமா இருக்கக்கூடிய விநாயகன் இப்போ புது சர்ச்சையில சிக்கியிருக்கிறாரு. விநாயகன் தன்னோட வீட்டுல பால்கனில இருந்துகிட்டு அக்கம் பக்கத்து வீட்டார் கூட வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. போதையில இருக்கக்கூடிய அவரு தொடர்ந்து ஆபாசமா பேசுறாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட வேட்டியை அவிழ்த்து கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிர்வாணமாவும் நின்னு இருக்காரு. நில தடுமாறி கீழவும் விழுந்திருக்காரு. இது தொடர்பான வீடியோக்களும் புகைப்படங்களும், அதாவது அந்த வீடியோவோட ஸ்கிரீன்ஷாட்டுகளும் இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. அவரு தன்னோட அக்கம் பக்கத்து குடியிருப்பு வாசிகள் கூட வாக்குவாதத்துல ஈடுபட்டாரா அப்படிங்கறத பத்தி முழுசா எதுவும் தெரியல. இந்த மாதிரியான நிலையில நடிகர் விநாயகனோட இந்த செயல் பத்தின வீடியோக்களும் ஸ்கிரீன்ஷாட்டுகளும் இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. நிறைய பேரு அவரோட இந்த செயல் பத்தி கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராங்க. விநாயகன் தொடர்ந்து இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனா கேரள மாநில காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளாம இருக்குது அப்படின்னு குற்றச்சாட்டுகளையும் சொல்லிட்டு வராங்க. இவர் தமிழ்ல போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வெளியான ஜெயிலர் படத்துல வில்லனா நடிச்சிருந்தாரு. இவரோட அட்டகாசமான நடிப்பு படத்தோட வெற்றிக்கு உதவுச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வில்லனா நடிச்ச இவரு இவரோட நடிப்பை நிறைய பேரு பாராட்டினாங்க. படத்துல பெரும் வெற்றிக்கு பின்னாடி இவருக்கு சம்பளம் போக தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் காசோலையும் வழங்கினாரு. போன வாரத்துல ஜெயிலர் டூ படத்தோட அப்டேட் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டுச்சு. ஜெயிலர் படத்திலேயே இவரோட கதாபாத்திரமான வர்மா கதாபாத்திரம் முடிவுக்கு வந்துருச்சு. அதுவும் குறிப்பிடத்தக்கது. அதனால ஜெயிலர் டூல இவர் இணைய போறதா இருக்க முடியாது.